கிபி இருநூத்தி ஐந்து, தமிழகத்தின் மைய பகுதி. ஒரு சிறிய மலைநாட்டு அரசன் இறந்து கிடக்கிறான். அவன் பெயர் அதியமான் நெடுமான் அஞ்சி. ஆனால் அவன் கைகளில் இருப்பது என்ன தெரியுமா? நெல்லிக்கனி. ஒரு சாதாரண நெல்லிக்கனி. ஆனால் அந்த நெல்லிக்கனிக்காக ஒரு பேரரசன் அழுதான். ஒரு புலவர் மரித்தார். இந்த நெல்லிக்கனியின் பின்னால் என்ன கதை இருக்கிறது? எது உண்மை? எது கற்பனை? இதுதான் Tagadur, இன்றைய தர்மபுரி மாவட்டம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இங்கே ஆண்ட சிறு குறுநில மன்னர்கள் அதியமான்கள். சங்க இலக்கியத்தில் இவர்கள் பெயர் அறுபத்தி நான்கு இடங்களில் வருகிறது. CheraChola Pandya பேரரசுகளுக்கு இடையே இருந்த இந்த சிறிய மலைநாடு எப்படி Tamil இலக்கியத்தின் இதயமாக மாறியது? இன்று நாம் பயணிக்கப் போவது வரலாற்றின் ஆழத்திற்குள், கல்வெட்டுகள் சொல்லும் உண்மைகளுக்குள், சங்க இலக்கியம் பதிவு செய்த நிகழ்வுகளுக்குள். மூன்று பேரரசுகளுக்கு இடையே நசுங்கிய ஒரு சிறிய நாட்டின் கதை இது. ஆனால் தோற்றும் வெற்றி பெற்ற ஒரு அரசனின் கதை இது. இது Tagadur அதியமான் நெடுமான் அஞ்சியின் உண்மையான வரலாறு.
கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை சங்ககாலம். தமிழகத்தில் மூன்று பெரிய பேரரசுகள்: சேரர், சோழர், பாண்டியர். இவர்களுக்கிடையே சிறிய குறுநில மன்னர்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் வேளிர் குலத்தை சேர்ந்த அதியமான்கள். Purananuru, அகநானூறு, பதிற்றுப்பத்து இந்த இலக்கியங்கள் அதியமான்களைப் பற்றி தெளிவாக பேசுகின்றன. Tagadur இன்றைய தர்மபுரி மாவட்டத்தின் ஒரு பகுதி. கிழக்கே சோழ நாடு, மேற்கே சேரநாடு, தெற்கே பாண்டிய நாடு. இந்த மூன்று பேரரசுகளின் நடுவில் இருந்த மலைநாடு. இங்கே வாழ்ந்த மக்கள் வீரர்கள். மலைப்பகுதி அவர்களுக்கு இயற்கையான கோட்டை. அதியமான் குடும்பம் பல தலைமுறைகளாக இங்கே ஆட்சி செய்தது. Purananuru தொன்னூற்று ஒன்பதாம் பாடல் ஒரு முந்தைய அதியமானைப் பற்றி சொல்கிறது. பாடல் நூற்று இருபத்தி ஏழு மற்றொரு அதியமானைப் பற்றி குறிப்பிடுகிறது. ஆனால் நாம் இன்று பேசப்போவது அதியமான் நெடுமான் அஞ்சியைப் பற்றி. அதியமான் நெடுமான் அஞ்சி. நெடுமான் என்றால் உயர்ந்தவன். அஞ்சி என்பது அவரது இயற்பெயர். சங்க இலக்கியத்தில் பதினாறு பாடல்கள் இவரைப் பற்றி நேரடியாக பேசுகின்றன. அகநானூறு முப்பத்தைந்து, அறுபத்து ஒன்று, இருநூறு, முன்னூற்று எண்பத்து ஒன்பது இந்த பாடல்கள் அவரது காலத்தை உறுதிப்படுத்துகின்றன. கிபி நூற்று ஐம்பது முதல் இருநூற்று பத்து வரை இவர் ஆட்சி செய்திருக்கலாம் என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் கணிப்பு. இவரது காலத்தில் தமிழகம் ஒரு மாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருந்தது. சேர அரசன் செங்குட்டுவன் வடக்கே படையெடுத்துக் கொண்டிருந்தான். கரிகால் சோழனின் வாரிசுகள் கிழக்கே பலவீனமாகிக் கொண்டிருந்தனர். பாண்டிய நாட்டில் உள்நாட்டுச் சண்டைகள். இந்த குழப்பத்தின் மையத்தில் Tagadur. அதியமான் நெடுமான் அஞ்சிக்கு முன்னால் ஒரு கேள்வி: எப்படி உயிர் பிழைப்பது?
Purananuru தொன்னூற்றி ஒன்பதாம் பாடல் ஒரு முக்கியமான நிகழ்வை பதிவு செய்கிறது. அதியமான்களும் சேர அரசர்களும் இடையே நடந்த போர். புலவர் பெருங்கெழுங்கோ இந்த பாடலை பாடியிருக்கிறார். தார்வாய் மலர்ந்த தண்பொழில் அதியமான் ஆற வந்த இமயம் போல் என்று பாடல் சொல்கிறது. இமயம் போன்ற பெரிய எதிரி வந்தான் என்பது பொருள். அந்த எதிரி சேர அரசன் செங்குட்டுவன். சேர அரசன். சிலப்பதிகாரம் இவரை பற்றி விரிவாக பேசுகிறது. இவர் வடக்கே கங்கை வரை படையெடுத்தார் என்று குறிப்புகள் சொல்கின்றன. இவர் கல்லை இமயத்திலிருந்து கொண்டு வந்து கண்ணகிக்கு கோவில் கட்டினார் என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. இந்த வலிமையான அரசன் Tagadur மீது படையெடுத்தான். ஏன்? தர்மபுரி பகுதி வணிகப் பாதையில் இருந்தது. மேற்கு கடற்கரையிலிருந்து கிழக்கு கடற்கரைக்கு போகும் வழி. அதியமான் நெடுமானஞ்சி இந்த வழியை கட்டுப்படுத்தினார். செங்குட்டுவனுக்கு இது பிடிக்கவில்லை. போர் நடந்தது. Purananuru தொன்னூத்தி ஒன்பது இதை தெளிவாக சொல்கிறது. ஆனால் யார் வெற்றி பெற்றார்கள்? வரலாறு தெளிவாக சொல்லவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம், அதியமான் நெடுமானஞ்சி தன் நாட்டை காப்பாற்றினார். அவர் சாகவில்லை, அவர் தோற்கவில்லை. Purananuru நூற்றி இருபத்தி ஏழாம் பாடல் சொல்கிறது, அதியமான் போரில் எதிரிகளை தூள் தூளாக்கினார். சிதைத்தனன் தடக்கை என்று பாடல் சொல்கிறது. பலமான கையுடன் எதிரிகளை சிதைத்தான் என்பது பொருள். போருக்கு பிறகு என்ன நடந்தது? அதியமான் நெடுமானஞ்சி ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுத்தார். அவர் சோழர்களுடன் நட்பு கொண்டார். அகநானூறு அறுபத்தி ஓராம் பாடல் இதை உறுதிப்படுத்துகிறது. சோழ நாட்டு இளவரசி ஒருவரை அவர் மணந்தார் என்று சில குறிப்புகள் சொல்கின்றன. இது உறுதியான செய்தியல்ல. ஆனால் சோழர்களுடனான கூட்டணி உறுதியானது. இதனால் செங்குட்டுவன் மீண்டும் தாக்கவில்லை. அதியமான் நெடுமானஞ்சி ஒரு சிறந்த படைத்தலைவராக மட்டுமல்ல, திறமையான நிர்வாகியாகவும் இருந்தார். அவர் தன் நாட்டில் விவசாயத்தை மேம்படுத்தினார். Purananuru தொன்னூற்றி ஆறு சொல்கிறது, அவரது நாட்டில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். மகிழ்நர்மன்ற என்று பாடல் குறிப்பிடுகிறது. அவர் தன் படைகளை வலுப்படுத்தினார். மலைப்பகுதிகளில் கோட்டைகளை கட்டினார். வணிகர்களுக்கு பாதுகாப்பு அளித்தார். இதனால் அவரது நாடு செழிப்படைந்தது.
ஆனால் அதியமான் நெடுமான் அஞ்சியை பிரபலமாக்கியது அவரது போர் திறமை அல்ல, அவரது கொடை. சங்க காலத்தில் அரசர்கள் புலவர்களுக்கு கொடை வழங்குவது வழக்கம். ஆனால் அதியமான் நெடுமான் அஞ்சியின் கொடை வித்தியாசமானது. Purananuru தொன்னூற்று மூன்று, தொன்னூற்று நான்கு, தொன்னூற்று ஐந்து, தொன்னூற்று ஆறு, தொன்னூற்று ஏழு, தொன்னூற்று எட்டு ஆறு பாடல்கள் தொடர்ச்சியாக அவரது கொடையை பற்றி பேசுகின்றன. இது Tamil இலக்கியத்தில் அரிதான விஷயம். புலவர் Auvaiyar சங்க இலக்கியத்தின் மிகச்சிறந்த புலவர்களில் ஒருவர். அவர் பலரது நூல்களும் வேறு வேறு காலத்தில் பல Auvaiyar கள் இருந்தார்கள் என்று சொல்கின்றன.
ஆனால் அதியமான் நெடுமானஞ்சியின் காலத்தில் வாழ்ந்த Auvaiyar ஒரு முதிய பெண்மணி. Purananuru எண்பத்து ஆறாம் பாடல் இதை உறுதிப்படுத்துகிறது. இந்த பாடலில் Auvaiyar தன்னை பற்றி சொல்கிறார், முதுமூப்பு எய்திய என்று, மிகவும் முதிர்ந்த வயதை அடைந்த என்று. Auvaiyar பல அரசர்களின் அவைகளுக்கு சென்றார். அவர் பாடல்கள் பாடினார், கொடை பெற்றார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை, முதுமை. அவர் பயணம் செய்வது கஷ்டமாக இருந்தது. Purananuru அறுபதாம் பாடலில் Auvaiyar சொல்கிறார், இனி யான் போகேன் என்று, இனி நான் போக மாட்டேன். அவர் சோர்ந்து போயிருந்தார். அப்போது அதியமான் நெடுமானஞ்சியின் பெயரை கேட்டார். அவரை பார்க்க விரும்பினார். Auvaiyar Tagadur வந்தார். அதியமான் நெடுமானஞ்சி அவரை மரியாதையுடன் வரவேற்றார். Purananuru எண்பத்து ஆறு இந்த சந்திப்பை விவரிக்கிறது. Auvaiyar ஒரு பாடல் பாடினார். அதில் அவர் சொன்னார், பிறர் தரினும் நன்றே, அதியமான் தரினும் நன்றே. மற்றவர்கள் கொடை தந்தாலும் நல்லது, அதியமான் தந்தாலும் நல்லது. இது ஒரு சாதாரண புகழ்ச்சி. ஆனால் அதியமான் நெடுமானஞ்சி என்ன செய்தார் தெரியுமா? அவர் Auvaiyar க்கு தங்கமும் வெள்ளியும் கொடுக்கவில்லை. அவர் மூன்று நெல்லிக்கனிகளை கொடுத்தார். மூன்று நெல்லிக்கனிகள். Purananuru தொன்னூற்று ஆறு இதை தெளிவாகச் சொல்கிறது. மூவா நெல்லி, மூன்று நெல்லிக்கனிகள். ஏன்?
நெல்லிக்கனி சாதாரண பழம். ஆனால் சங்க காலத்தில் இதற்கு ஒரு சிறப்பான அர்த்தம் இருந்தது. நெல்லிக்கனி ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், இளமை. ஆயுர்வேதத்தில் நெல்லிக்கனி அமிர்தம் என்று சொல்லப்படுகிறது. முதுமையை தள்ளிப் போடும் என்று நம்பப்பட்டது. அதியமான் நெடுமான் அஞ்சி இதை அறிந்திருந்தார். ஆனால் இவை சாதாரண நெல்லிக்கனிகள் அல்ல. Purananuru தொன்னூற்றாறு சொல்கிறது, இவை சிறப்பான மரத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. அதியமான் நெடுமான் அஞ்சியின் தனிப்பட்ட தோட்டத்திலிருந்த மரம். இவர் Auvaiyar இடம் சொன்னார், இந்த நெல்லிக்கனிகளை சாப்பிடுங்கள், நீங்கள் இளமையாக இருப்பீர்கள், மீண்டும் பயணம் செய்ய முடியும், மற்ற அரசர்களின் அவைகளுக்குச் செல்லலாம். இது ஒரு அற்புதமான கொடை. தங்கம் முதுமையை போக்காது, ஆனால் ஆரோக்கியம் கொடுக்கும். இதுதான் உண்மையான கொடை. Auvaiyar இந்த கொடையால் மிகவும் மகிழ்ந்தார். அவர் மூன்று பாடல்கள் பாடினார். Purananuru தொன்னூற்று நான்கு, தொன்னூற்றி ஐந்து, தொன்னூற்றி ஆறு. பாடல் தொன்னூற்றி ஆறில் அவர் சொன்னார், காலமும் நீயே, கண்ணும் நீயே. அதாவது நீ எனக்கு காலம் மட்டுமல்ல, கண்களும் கூட. அதாவது நீ எனக்கு வாழ்க்கையே கொடுத்தாய் என்பது பொருள். இந்த செய்தி தமிழகம் முழுவதும் பரவியது. பல புலவர்கள் Tagadur வந்தார்கள். அதியமான் நெடுமானஞ்சியின் கொடைமுறை பிரபலமானது.
Purananuru தொன்னூற்று மூன்று, தொன்னூற்று ஏழு, தொன்னூற்று எட்டு மற்ற புலவர்களின் பாடல்கள். புலவர் பாரதம் பாடிய பொருநர் ஆற்றுப்படை, புலவர் கபிலர், புலவர் பரணர் எல்லோரும் அதியமான் நெடுமானஞ்சியை புகழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒன்றே சொன்னார்கள்: அதியமான் நெடுமானஞ்சியின் கொடை பணமல்ல, அவரது இதயம். அவர் புலவர்களை மதித்தார், அவர்களுடைய வேலையை மதித்தார், அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டார். இதுதான் உண்மையான அரசன். வெறும் போர் வீரன் அல்ல, ஒரு மனிதாபிமானம் கொண்டவர்.
கிபி இருநூற்று ஐந்து முதல் இருநூற்று பத்து இடையே ஒரு காலம். அதியமான் நெடுமானஞ்சி முதிர்ந்து போய்விட்டார். அவரது ஆட்சி ஐம்பது வருடங்களுக்கும் மேல் நீடித்திருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். Purananuru நூற்று இருபத்து மூன்றாம் பாடல் அவரது இறுதி நாட்களைப் பற்றி சொல்கிறது. புலவர் பெருங்குன்றூர் கிழார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். வாழி நெடுமான், வாழ்க நெடுமான் என்று பாடல் சொல்கிறது. அதியமான் நெடுமானஞ்சி இறந்தார். அவரது மரணம் ஒரு சகாப்தத்தின் முடிவு. அவருக்கு பிறகு அதியமான் மரபு தொடர்ந்தது. ஆனால் அவர்களுடைய ஆட்சி பலவீனமானது. கிபி முன்னூறில் களப்பிரர்கள் தமிழகத்தை ஆக்கிரமித்தார்கள். பல சிறு குறுநில மன்னர்கள் அழிந்தார்கள். அதியமான் மரபும் மறைந்தது. ஆனால் அவர்களுடைய பெயர் மறையவில்லை. சங்க இலக்கியம் அதை பாதுகாத்தது. இன்றும் நாம் அதியமான் நெடுமானஞ்சியைப் பற்றி பேசுகிறோம். ஏன்? காரணம், அவர் ஒரு பெரிய பேரரசன் அல்ல, ஆனால் ஒரு பெரிய மனிதர். அவர் ஒரு வலிமையான போர் வீரன், ஆனால் அதைவிட கொடைமுறையில் சிறந்தவர். அவர் சிறிய நாட்டை ஆண்டார், ஆனால் பெரிய இதயம் கொண்டிருந்தார். இன்று தர்மபுரி மாவட்டம், மக்கள் தொகை பதினைந்து லட்சம், நவீன நகரம். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இங்கே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய அரசன் ஆண்டான் என்று? Tagadur என்ற பெயர் மறைந்துவிட்டது. அதியமான் என்ற பெயர் வரலாற்று புத்தகங்களுக்குள் புதைந்துவிட்டது. ஆனால் அவர் கொடுத்த பாடம் இன்றும் உயிருடன் இருக்கிறது. வரலாற்றின் முரண் இதுதான். செங்குட்டுவன் வலிமையான சேர அரசன். அவர் இமயம் வரை சென்றார், கல்லை கொண்டு வந்தார், பெரிய கோவில் கட்டினார். ஆனால் அவரை நினைவு கூறுவது சிலப்பதிகாரம் மட்டுமே. அதியமான் நெடுமானஞ்சி சிறிய நாட்டு அரசன். அவர் எந்த பெரிய பேரரசையும் வெற்றி கொள்ளவில்லை, எந்த பெரிய கோவிலையும் கட்டவில்லை. ஆனால் அவரை நினைவு கூறுவது ஆறு பாடல்கள். ஏன்? பதில் எளிது. அவர் மனிதர்களை மதித்தார், அவர் கலையை மதித்தார், அவர் புலவர்களை கௌரவித்தார். இதுதான் உண்மையான பெருமை. மூன்று நெல்லிக்கனிகள், ஒரு முதிய பெண் புலவர், ஒரு சிறிய நாட்டு அரசன். இந்த எளிய கதையில் ஒளிந்திருக்கும் பாடம் என்ன? வாழ்க்கை நிரந்தரமல்ல, ஆனால் நல்லது செய்வது நிரந்தரம். பணம் தற்காலிகம், ஆனால் மனிதாபிமானம் நிரந்தரம். ஆட்சி முடியும், ஆனால் நல்ல பெயர் தொடரும். இதுதான் அதியமான் நெடுமானஞ்சி நமக்கு விட்டுச் சென்ற மரபு. இது தங்க நாணயங்கள் அல்ல, கல் கோவில்கள் அல்ல. இது ஒரு எண்ணம், நல்லது செய்ய வாழ்வோம் என்ற எண்ணம். இன்று இந்த இடத்தில் எந்த அரண்மனையும் இல்லை, எந்த கோட்டையும் இல்லை. ஆனால் எங்கோ ஒரு நூலகத்தில் ஒரு பழைய ஓலைச்சுவடி இருக்கிறது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது.
மூவா நெல்லி மூன்றும் அதியமான் தந்தான். Auvaiyar மகிழ்ந்தார். இதுதான் வரலாறு. வெற்றி தோல்விகள் அல்ல, கோட்டைகள் அல்ல, மனித உறவுகள், மனிதாபிமானம், அன்பு. அதியமான் நெடுமானஞ்சி ஒரு சிறிய நாட்டு அரசன், ஆனால் ஒரு பெரிய மனிதர். இதுதான் அவரது உண்மையான வெற்றி. நீங்கள் Tagadur எனில் கமெண்டில் தெரியப்படுத்தவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் Tamil வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துகள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள். Thanks for watching and subscribe.